வணக்கம் நளினி மேடம்.
வணக்கம்.
நாட்டையே உலுக்கும் அளவுல நேற்று வந்துட்டு delhi செங்கோட்டை அருகே கார் வெடி விபத்து ஏற்பட்டிருக்கு. பின்னணியை நீங்க எப்படி பாக்குறீங்க மேடம்?
உங்களுக்கு வணக்கம். முதல்ல வந்து நம்ம வணக்கத்தை தெரிவிக்கிறதுக்கு முன்னாடி ஒண்ணுமே தெரியாத அப்பாவிகள் இன்னைக்கு இப்ப வர கணக்கு சில இடத்துல பத்துங்கிறாங்க, சில பேர் பதிமூணு பேருங்கிறாங்க, உயிர் இழந்திருக்காங்க. அந்த ஆத்மாக்களுக்கு நம்மளுடைய இரங்கன மன மலராஞ்சலியும் அந்த குடும்பங்களுக்கு நம்மளுடைய இரங்கலையும் இந்த தருணத்தை அந்த குடும்பத்தாரோட தோளோடு தோளோடு நிற்க வேண்டிய ஒவ்வொரு இந்தியாவில் வாழற, பாரதத்தில் வாழற குடிமகனுடைய கடமை, குடிமக்களுடைய கடமை. ஏன்னா அவங்களுக்கு ஏற்பட்டது நமக்கு என்னைக்கு வேணா ஏற்படலாம். இதுதான் திருப்பி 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 மாண்புமிகு பாரத பிரதமர் என்ன சொல்லிட்டு இருக்காரு, அயலக உறவுங்கிறது முக்கியமான தருணம் நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும். நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சுத்தி இருக்கிற பாகப்பிரிவினை, அதாவது இந்திய நாடு பிரிவினை பிரிஞ்சு பாகிஸ்தான் உருவாகினதுக்கு அப்புறமா பல விதமான இழப்புகளையும் அச்சுறுத்தல்களையும் வன போர்களையும் பார்த்து கொண்டே இருக்கு. அதனால நாட்டினுடைய வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி மிகவும் பாதிக்கப்பட்டு இருப்பதனால அதுக்கு முக்கியத்துவம் இராணுவத்துறைக்கு எந்தெந்த அளவுக்கு பெரிய அளவில் மாற்றத்தை கொண்டு வரணுங்கிறத யோசனை பண்ணி தான் இன்னைக்கு அந்த சிந்தூர் ஆபரேஷன் படி நம்மளுடைய ஆகாஷ்ங்கிற ஒரு ஏவுகணை ட்ரோன் பண்ணி அந்த ட்ரோன்கள்லாம் ரெடி பண்ணி நம்மளே நம்ம தனியாக்க ஒரு நாட்டை பாதுகாத்துக்கிட்டோம். அப்போ கூட பாகிஸ்தான்காரங்கெல்லாம் வந்து வெளிநாட்டில் இருக்கிற பெரிய துருக்கி போன்றவங்களெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டாங்க. நம்ம யாரையும் கூப்பிடாம இதை கண்டு வளர்ச்சியை கண்டு பொறுக்க முடியாத பாகிஸ்தானால ஆதரிக்கப்படுகிற சில தீவிரவாத அமைப்புகள் இப்ப திருப்பி தலை தூக்கி எழும்பு எழும்புறாங்க. நீங்க எப்போதுமே பார்த்தீங்கன்னா குளிர்காலம் தொடங்குற நேரத்துல தான் அவங்க வந்து தன்னுடைய தலையை நீட்டுவாங்க, வாலை ஆட்டுவாங்க. இது வந்து தொடர்ச்சியானது. இதுக்கான தற்காப்புகள் குறித்து பல நடவடிக்கைகளை உச்சக்கட்ட பாதுகாப்பு இருக்கிற அமைப்புகள் நம்ம இந்திய அமைப்புகள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கு. அப்படி பார்த்து போன கிடைச்ச ஒரு இன்டெலிஜென்ஸ் புலன், மத்திய சிறப்பு புலனாய்வுத்துறை, அப்புறம் தேசிய பாதுகாப்புத்துறை, இதெல்லாம் கொடுத்ததை வச்சு அவங்க வந்து கண்டுபிடிச்சு நேத்திக்கு பார்த்தீங்கன்னா delhi தலைநகர்லேருந்து ஐம்பது கிலோமீட்டர் இருக்கிற ஃபரிதாபாத்துங்கிற ஒரு இடம், அது ஹரியானால இருக்கு. அந்த இடம் வந்து தான் வழியாக வந்தால் ஹரியானால ஜலந்தர்லேருந்து வந்து உள்ள நுழைய முடியும். அது முக்கியமான இடம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இப்போ தாம்பரம் கூடுவாஞ்சேரிங்கிற மாதிரி ஒரு சபப் தான் சொல்ல முடியும். தாம்பரம் இப்போ செங்கல்பட்டுல இருந்தாலும் இந்த மெட்ராஸோட சென்னையோட பகுதியாக சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் அது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்க இரண்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ கிராமுக்கு வெடி என்ன வெடிப்பொருட்கள், அப்புறம் ஏகே ஃபார்ட்டி செவன், பல விதமான அமோனியம் நைட்ரேட் இருக்கிற வெடிப்பொருட்கள், அப்புறம் ஆயுதங்கள்லாம் கைப்பற்றப்பட்டது. அந்த கைப்பற்றப்பட்ட போது அவங்கள பிடிச்சி விசாரிச்சதுல இதில் முக்கியமாக வருத்தப்படக்கூடிய சமாச்சாரம் என்னன்னாக்க, இறந்தவர்கள் இன்னும் பலவிதமான ஒரு காயம்பட்டவர்கள், உயிருக்கு போராடிட்டு பல பேர் வந்து லாலா லஜபத் ராய் எல்என்ஜிபின்னு பேர் அந்த ஹாஸ்பிட்டல்லையே வந்து பக்கத்துலேயே இருக்கு, ரெட் ஃபோர்ட் பக்கத்துலேயே. அதில் அட்மிட் ஆகி இப்போ இருக்காங்க, ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க. அவங்க விரைவில் குணம் அடையணுங்கிறதையும் நம்ம பதிவு செய்வோம். நம்ம குடும்பத்தாரோடையும் நம்ம தோளோடு தோல் நிற்போம். யார் வேணால் நம்மளை தொடர்பு கொண்டா நம்ம உதவி செய்யறதுக்கு ஒவ்வொரு குடிமகனும் தயாராக இருக்கோங்கிறத பதிவு செய்கிறோம். அதையும் தாண்டி இப்போ என்ன பண்ணுறாங்க, இது இது குறித்து உடனே நேற்றுக்கு பாருங்க இந்த டிசைன் எப்படி வருதுனாக்க, காலை மத்தியானம் இந்த அங்கே வந்து காலையில் வந்து அந்த குரூப்பை பிடிக்கிறாங்க. பிடிச்சு விசாரணைக்கு உள்ளே கொண்டு வரும்போது இவங்க வந்து ஒரு நலிவடைஞ்சு போகிறாங்க. அந்த தீவிரவாதிகள் உள்ளே நுழைஞ்சு இது குறித்து எந்தெந்த மாநிலங்கள் நடக்குது பாருங்க. குஜராத்தில் பிடிக்கிறாங்க, இங்கே உத்தரப்பிரதேச சாரி ஹரியானால பிடிக்கிறாங்க, இதனுடைய தொடர்ச்சியாக உத்தரப்பிரதேச சில இடத்துல பிடிக்கிறாங்க. இப்படியே நெட்வொர்க் பரவி வருது. இதான அலர்ட் ஆனோடனே அவங்க சொல்றது என்னன்னாக்கா, வெஸ்ட் பெங்காலில் கூட மேற்கு வங்காளத்தில் கூட எப்படி பண்ணியிருக்காங்கிறது இது நூதனமான முறையில் இறங்குறாங்க. எப்படின்னாக்கா சில பேர் வந்து வயல் வெளிகளில் உள்ள புதைச்சிருக்கிறதா தகவல் வருது எங்க மேற்கு வங்காளத்தில். அதே மாதிரி குஜராத்தில். அதுக்கப்புறம் சாப்பாட்டு சாப்பாடுல கண்ணுக்கு தெரியாத பொருளை கலக்கிறது அதை மருத்துவ ரீதியாக கண்டுபிடிச்சு இந்த மாதிரி சமாச்சாரங்களை வரை ஆச்சரியப்பட்டு நிறைய இடத்துல வந்து சர்ச் ஆப்ரேஷன்ஸ் நடக்கிறது. அது மாதிரி முடிக்கிறாங்க. முடிச்சுட்டு அந்த துரிதப்படுத்தின உடனே இதுல வெகுண்டு எழுந்த அந்த க கயவர்கள் உடனே என்ன பண்றாங்க, டெல்லிக்குள்ள நுழையிறாங்க. டெல்லிக்குள்ள நுழையிறச்ச பரிதாபாத்துக்கு வரச்ச சர்தார்பூர்னு ஒரு அவுட்டர் ரிங் ரோடு இருக்கு. அந்த வழியாக தான் உள்ள உள்ள நுழைய முடியும். சப்ஜி மண்டிங்கிற இடம்லாம் அவுட்டர் ரிங் ரோட்ல இருக்கு. அது வழியா காந்தி மண்டபம் அதெல்லாம் சாலையை தாண்டி இங்கே வருவாங்க. அங்கே வந்து கிட்டக்க வராங்க. வந்து கால் மத்தியானம் மூணே காலுக்கு நேற்று ஒரு முன்னூறு முக்கியமான சமாச்சாரம், திங்கட்கிழமை செங்கோட்டை பொதுமக்கள் தரிசனத்துக்கு அனுமதி கிடையாது, பொதுமக்கள் பார்வைக்கு அனுமதி கிடையாது, அன்னைக்கு லீவு. அதனால நேற்றுக்கு திங்கட்கிழமையாக இருந்ததுனால அது பக்கத்துல இப்போ மெட்ரோ ஸ்டேஷன் வேற இருக்கு, ஒரு ஒரு கோயில் கட்டுற இந்து கோயில் ஒன்று இருக்கு. அந்த மாதிரி பக்க மெட்ரோ ஸ்டேஷனோட ஃபர்ஸ்ட் கேட் இருக்கு, அந்த இடம் அமைஞ்சிருக்கு. அந்த மாதிரி அந்த இடத்துல வந்து மூணே காலுக்கு மூணு பதினஞ்சுக்கு இந்த சூசைட் பாம்பர் என்று சஸ்பெக்ட் பண்றாங்க. இன்னும் உறுதியா இது தீவிரவாத தாக்குதலா இல்ல வெடிப்பொருட்களை வாங்கி பல இடங்களுக்கு வாகனமாக கொண்டு புதைக்கிறதுக்கான ஏற்பாடு நடந்தபோது சிக்கிக்கிட்டாங்களா என்னங்கிறது இப்ப ஒன்றும் பெரிய அளவுல கண்டுபிடிக்க முடியல. விசாரணை தொடர்ந்து இருக்கிறதுனால ஒரு முடிவுக்கு வராதனால நாட்டில் தெரிஞ்சா கூட இப்ப வெளியில சொல்லக்கூடாது. அப்ப நாட்டினுடைய ரகசியம் வந்து பாதுகாக்கப்படும். இந்த மூணே காலுக்கு அங்க அந்த கார் நிற்குது, ஐ டுவெண்ட்டி. அந்த ஐ டுவெண்ட்டியோட காரோட நம்பர் வந்து சொல்றாங்க H R twenty six Haryana registration இருபத்தி ஆறு C E seven six seven four. இந்த கார் வந்து முதல்ல யார்கிட்ட இருந்து வாங்கினாங்க, ஓனர் யாரு, அது ரெண்டு மூணு கைக்கு மாறி இருக்கு. அவங்கெல்லாம் யாரும் உடனே வளையத்தை கொண்டு வந்துட்டாங்க. அந்த வளையத்தை கொண்டு விசாரணை தொடர்ந்து வருது. அப்ப இருக்கச்சா பாத்தீங்கன்னா ஒரு மனசையே வந்து நெகிழ வைக்குது. டாக்டர்கள் முதல்ல இந்த நிகழ்ச்சியில இருந்து ஒரு தீவிர படிச்ச ரொம்ப குவாலிஃபை ஆன டாக்டர்கள் தான் தீவிரவாதிகளை மாறி இருக்காங்க. நீங்க பார்த்தீங்கன்னா ஹரியானால அல்ஃபாலா அப்படிங்கிற ஒரு இஸ்லாமிய முன்னு யூனிவர்சிட்டி இருக்கு. அந்த யூனிவர்சிட்டியில படிச்சவங்க தான் நிறைய பேர் மாறி இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற காரம்பூர் இருக்கிற இடத்துல எல்லாம் வந்து டாக்டர்லாம் பணி மருத்துவமனையில வந்து அனு சேர்க்கப்பட்டிருக்காங்க. அப்ப இவங்க யாருக்கோசரம் வேலை பார்த்தாங்க, அந்த மருத்துவமனையினுடைய ஓனர், அதாவது ப்ரொப்ரேட்டர் யாரு, எம்டி யார், மேனேஜிங் மேனேஜ்மெண்ட் யாரு, அவங்களுக்கு என்ன மும்முரம், இவங்களுக்கு எந்த இடத்துல லிங்க் இருக்கு, இதெல்லாம் இப்போ உட்காந்து ஆராய்ச்சி நடத்திக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கப்பட்ட உடனே அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, உமர்ங்கிற கயவர் நபிங்கிறவர் தான் சஸ்பெக்டட் டாக்டர் உமர் நபிங்கிறாங்க. அவர் சஸ்பெக்டட் பாமர். அதாவது நீங்க பாருங்க, இப்ப இந்த வண்டி வந்து நிக்குது, ஸ்லோவா ஆகுது சிக்னல் கிட்ட, உடனே அதை பார்த்தோன்னே கிட்டக்க வந்தோன்னே அது வெடிச்சு போகுது. அதனுடைய வெடி சின்ன ஒரு சிலிண்டர் வெடிப்போ சின்ன இதுவா இருந்தா அந்த கார் வெடிச்சா கூட இவ்வளவு அளவுக்கு நாலு சக்கர வாகனங்கள், ஆட்டோ, அதுக்கப்புறம் பொதுமக்கள் இவ்வளவு பேர் வந்து இந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு இரநூறு மீட்டருக்கு மேல அது பரவி இருக்குங்கிறது தோராயமா சொல்றாங்க. அந்த அளவுக்கு இம்பாக்ட் வந்திருக்குனாக்க இப்ப ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ கிராம் வந்து அந்த வெடிகளை ஃபுல்லா வச்சிருந்தாங்கனாக்க இன்னைக்கு இந்தியாவுடைய நிலைமை என்ன கேட்டா உடனே என்ன சொல்றாங்க, நம்ம வந்து மக்களுக்கு ஆதரவா நம்ம இந்த தருணத்துல இந்திய அரசாங்கத்தோட நம்ம தோளோட தோள் கொண்டு நம்ம ஒரு பாதுகாப்பு வளையத்துல நாங்க இருக்கோம், நாங்க எந்த முடிவு எடுத்தாலும் பிரதமருடைய முடிவுக்கு கட்டுப்படுவோம் அப்படிங்கிற மன உறுதியோட இருந்து ஒவ்வொருத்தரும் அதிகமா வெளியில சுத்துறதெல்லாம் குறைச்சிட்டு நம்மளுடைய மூவ்மெண்ட்டை குறைச்சு இந்த இதெல்லாம் மொத்த மொத்தமா வந்து அடக்கிற வரைக்கும் நம்மளுடைய பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது ஒரு இந்திய குடிமகன், இந்திய நாடு காக்கப்பட வேணுங்கிறத மனசுல வச்சுக்கணும். ஏன்னாக்க இன்னைக்கு அவங்க இந்தியா முழுவதுமாக, அதாவது delhi, பாம்பே, கல்கட்டா, சென்னை, பெங்களூர், அப்புறம் வந்து லக்னோ போன்ற இடங்கள், ஏன்னா இந்த விசாரணை வளையத்தில் எடுக்கப்பட்ட நாலு டாக்டர்களை ஒரு லேடி டாக்டர். இதுதான் ஆச்சரியமா இருக்கு. அவங்க எல்லாருமே இப்ப இதுல ஜம்மு காஷ்மீர்ல புல்வாமா அந்த இடத்துல இருந்து வராங்க. அங்க தெற்கு காஷ்மீர்ல இருக்கு அந்த இடம். இப்ப வந்து என்ன பாத்தீங்கன்னா புல்மா அட்டாக்கு எதிராக நாங்க செய்யறோம் பாருங்கன்னு சொல்லி இப்ப ஆரம்பிச்சிருக்கிறது அங்க தகவல் வருது. ஏன்னாக்க அங்க வந்து போஸ்டர் ஒட்டிருக்காங்க ஒரு நாலஞ்சு நாள் முன்னாடி, இந்த மாதிரி நாங்க வந்து பழி வாங்க விட மாட்டோம் அப்படின்னு. அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எல்லாருமே வந்து அலர்ட் ஆயிருக்காங்க. ஒட்டினது யாரு என்னங்கிறத விஷயங்கள்லாம் வந்து இப்ப வந்து இது எடுத்திருக்காங்க, த தகவல் எடுத்துட்டு விசாரணை போகுது. இப்ப அந்த இறந்தாரு இல்லையா சூசைட் பாம்பர் அப்படின்னு கணக்கு வரச்ச அவங்க வீட்டுக்கு விரைஞ்சிருக்கு. வந்து விசாரித்த போது அவங்க கூட பிறந்தவங்க பிரதர்ஸ் ரெண்டு பேரும் எலக்ட்ரீஷியன், பிளம்பர் லெவலில் தான் இருக்காரு. இவர் மட்டும் டாக்டர் படிக்க வச்சு டாக்டர் ஆயிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு டாக்டர் இன்னைக்கு தீவிரவாத அமைப்பிலாகி தன்னுடைய உயிரையே மாய்க்கிற அளவுக்கு இந்தியா மீது வெறுப்பு உணர்ச்சியை உண்டாக்குறாரு. இந்தியாவில பிறந்தனாக்க அதுக்கு காரணம் என்ன, அது எப்படி அவங்க விலைக்கு போறாங்கன்றத பாருங்க. இன்னைக்கு அவங்க அம்மா சொல்றாங்க, இந்த மாதிரி எனக்கு என் பிள்ளை மாறினாங்க, எங்களுக்கு கொஞ்சம் கூட தெரியாது, முப்பத்தஞ்சு வயசுக்கு இப்படி பண்ணியிருக்காங்கன்னு நாங்கள் வருத்தப்படுறோம்னு அவங்களெல்லாம் விசாரணை வளையத்தை எடுத்த போது சொல்றாங்க. அந்த அளவுக்கு வந்து இப்போ வந்து நிலைமை வந்து கேவலம் போகிறது. மக்களை எந்த அளவுக்கு மூளை சலவை வந்து இந்த தீவிரவாத அமைப்புகள் பண்றாங்கிறது மக்கள் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்க இன்னைக்கு இந்த அமக்கலம் நடக்கிறச்சு கூட சின்ன குழந்தைகள்லாம் அங்கே பார்க்க வந்த குழந்தைகள்லாம் மாட்டிக்கிட்டு அவங்க எப்படி தூக்கிட்டு போறாங்க, அந்த அளவுக்கு கூட ஒரு டாக்டர் உயிரை பாதுகாப்புங்கிறதுக்குள்ள ஒரு படிப்பை தொடர்றாரு. ஆனா அவருடைய லாக்கரை விசாரணைக்கு எடுத்தப்புறம் போய் பிரிச்சு பார்த்தா ஏகே ஃபார்ட்டி செவன் அவருடைய டிராயர்ல ஒரு இடத்துல வந்து இது இருக்கு, ஸ்டெதஸ்கோப் இருக்கு. பக்கத்துல பார்த்தா அந்த குண்டுகளுடைய ஹெல்மெட்ஸ், இந்த பெல்லட்ஸ் அதெல்லாம் வச்சிருக்காங்க. அப்பவே ஷாக்கிங்கா இருந்தது, என்ன ஒரு டாக்டர் வந்து உயிரை பாதுகாக்க ஸ்டெத்தஸ்கோப்பையும் வச்சுட்டு பக்கத்துலேயே கொலை பண்ற இது சாமான்களை வச்சா நீங்க எப்படி ஏத்துப்பீங்க? அந்த மனசை எந்த அளவுக்கு மனசு பண்ணா என்ன காரணம்? காரணம் என்னன்னாக்க, இந்தியாவை பழி வாங்கணுங்கிற எண்ணத்தோடையே இன்னிய அளவுக்கும் பாகிஸ்தான் என்ன பண்ணுது, மக்கள் வறுமையில வாழ்ந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அணுகுண்டு தயாரிக்கிறதுலயே கவனத்துல நாட்டினுடைய பொருளாதாரத்தை செலவழிச்சிட்டு இருக்கு. அதில் தான் அங்க பட்டினி வறுமை கூட மேல வந்து புரட்சி கூட வந்தது. இந்த அளவுக்கு காய்ப்புணர்ச்சி அவங்களுக்கு இருக்கிறச்ச நம்மளுடைய நாட்டை இப்ப பாதுகாக்க வேண்டிய தருணத்துல முக்கியமா இருக்கும். ஒரு கடினமான காலகட்டத்தை வந்து இப்ப இந்தியா இன்னைக்கு கால பாரதம் கடந்து கடந்து போயிட்டு இருக்கு. கடந்து போயிட்டு இருக்கிற தருணத்துல இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்க அந்த இறந்து போன ஆத்மாக்களுக்கு நான் ஒரு அஞ்சலியை செலுத்துவதும், விரைவில் கூட இதை பற்றி பேசாம அரசாங்கத்தோட எந்த முடிவு எடுத்தாலும் நாங்கள் தோளோடு நிற்போம்னு சொல்லி சொல்லாம எதிர்கட்சிகள் அரசியல் பண்றாங்க. மிக மிக அவமானம். இன்னொரு தடவை மறந்து கூட இப்ப அரசியல் செய்கிற எதிர்கட்சிகளை நாட்டினுடைய இறையாண்மையையும் பாதுகாப்பையும் சமரசம் செய்து எதிர்கட்சியோட குரல் கொடுக்கிற எதிர்கட்சிகளை கட்டாயம் மக்கள் தேர்ந்தெடுக்க கூடாதுங்கிறது என்னுடைய ஒரு போர் உதவியாக நான் பதிவு செய்யறேன். ஏன்னாக்க எங்களுக்கு தெரியும், இன்னைக்கு சின்ன இதுல இருக்கிற பல ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன ப என்ன வீரர்கள்லாம் உயிரிழந்து அவங்க வர்ற ஃபோட்டோலாம் வருது. அந்த மாதிரி அவங்கள வந்து திருமணம் செய்யறதுக்கு அந்த பெண்கள் முன்னுக்கு வராங்கனாக்கா அவ வீர மங்கைகள். அந்த வீர மங்கைகளுடைய உணர்வை பாருங்க, அந்த வீரர்களுடைய பெற்றோர்களை பாருங்க, அந்த குடும்பத்தை பாருங்க. இன்னைக்கு சமரசம் பண்ணாம திருப்பியும் போய் போற இடத்துக்கு போன்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க கல்யாணம் ஆன அப்புறமும். அப்ப கல்யாணம் ஆகி ஒரு சில நாட்களே உயிரை துறக்கிறவங்க, சில பிரெக்னண்டா இருக்கிற பெண்கள் கூட ராணுவத்துல இருக்காங்க, அவங்க முதுகுக்கு கூட உயிர் போகுது. இப்படியெல்லாம் நாட்டுக்கோசரம் தியாகம் செய்கிற நிலையில இருக்கிற மக்களிடையே இந்த மாதிரி நாட்டினுடைய பாதுகாப்பு பத்தி பேசாம அன்னைக்கு கேவலமாக thirumavalavan, அதானி, மோடி, பேர் என்ன அமித்ஷான்னு சொல்லி பேரை சொல்லி அவங்கெல்லாம் வந்து கவனிக்கிறதுல இருக்காங்களே தவிர நாட்டுடைய பாதுகாப்பு இது சமரசம் செய்யறாங்க, அதனால இது வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் சொல்றாரு. எவ்வளவுக்கு ஒன்றரை மா மாவட்டத்துல தான் அந்த கட்சி இருக்கு. அந்த ஒன்றரை மாவட்டத்தில் இருக்கிற ஒரு கட்சி போய் இந்தியாவுக்கோசரம் மூணு மணி நேரமே தூங்கி இருக்கிற இவருக்கு இங்க பொறுப்பு இருக்குங்க. இவரு இந்திய குடிமகன் தானே. இந்த இடத்துல இந்த தருணத்துல அவர் என்ன பண்ணணும்? எந்த கட்சிகளா இருந்தாலும் நாங்கள் வந்து எங்களை கூப்பிடுங்க, நாங்கள் வர்றோம், எங்களால் முயற்சிகளை செஞ்சு கொடுக்குறோம். டெல்லிக்கு உடனே அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருங்க, அவர் இப்படி பேசலாமா? இறையாண்மைக்கு பதவியில ஒரு இறையாண்மை மேல ஒரு ப இது பதவி ஏற்கிறாரு, பிரமாண பத்திரம் பண்ணி உறுதி உறுதிமொழி எடுக்கிறாரு, அவர் இப்படி பேசலாமா? எவ்வளவு அப்படின்னா என்ன, அவங்களுக்கு நாட்டை பற்றி கவலை இல்லை. ஒரு சிறுபான்மையர் ஓட்டு வேணும், அதுக்கோசரம் என்ன வேணா பேசலாம், என்ன வேணா பண்ணலாம். இந்த சிறுபான்மையர்கள் அவங்களும் இந்தியர்கள் தாங்க, இந்த மண்ணுல பிறந்தவங்க தாங்க, அவங்களுக்கு தாய்நாடு இதுதாங்க. அப்ப இதுக்கு அவங்களுக்குடைய ரேஷனு, வீடுகள், கரண்ட்டு, தண்ணி எல்லாத்தையும் எந்த பாரபட்சம் இல்லாமல் கொடுக்கறது இந்திய அரசு தான். அப்படி இருக்கிறது எப்படி வேற்றுமையை அவங்க மனசுல தூவி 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 வெறுப்பை உருவாக்கி இந்த மாதிரி அரசியல்வாதிகள் எல்லாம் முற்றுமா மக்கள் வந்து ஒதுக்கிட வேணும், அறவே புறக்கணிக்கணும். அந்த கட்சிகளெல்லாம் நம்ம வந்து முக்கியமா எலெக்ஷன் கமிஷன் இந்த மாதிரி பேசுற கட்சியினுடைய தலைவர்களை பேச்சை வச்சு அதனுடைய அங்கீகாரத்தை ரத்து பண்ணணுங்கிறது எங்களோட முக்கியமான ஒரு கோரிக்கை. ஏன்னா போர்ல இராணுவத்துல நித்திய கண்ண பூர்ணாயசாக எங்களுடைய குடும்பங்கள்ல பாடுபட்டு இருக்கு, ஈடுபட்டு இருக்கு. அவங்க பிரதிபலன் எதுவும் பார்க்கல. ஒன்னாம் தேதி சம்பளம் அவ்வளவுதான். அதை தாண்டி எதிர்க்க எல்லையில இருக்கிற அந்த எதிர்க்க எதிர்நாட்டை சேர்ந்த வீரர்களோட சமரசமே கிடையாது. அக்ராஸ் the border ஃபென்ஸில் சமரசமே கிடையாது. சின்ன பிட்டு உளவுத்துறை கூட கொடுக்கறது இல்லை மேப்பெல்லாம். அந்த அளவுக்கு உங்க போர்ல இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பாதுகாப்புல இருக்கும்போது இங்க உட்காந்துக்கிட்டு பேசி இன்னைக்கு காங்கிரஸ்ல இருக்கிற வடநாட்டுல இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களா இன்னைக்கு உடனே மோடி அவர்கள் ராஜினாமா செய்யணும், திரு அமித்ஷா அவர்கள் ராஜினாமா செய்யணும் அப்படின்னு எப்போதும் போல பேசுறாங்க. இதே வந்து இருபத்தி ஆறு பதினொன்னு மும்பை தாக்குதல், தீவிரவாத தாக்குதல் தாஜ் ஹோட்டல்லையும் பல அதனுடைய ரயில்வே ஸ்டேஷன்லையும் நடந்த போது அப்ப இருந்த ஜனசங்கமோ பாஜக யாராவது பேசினாங்களா? அப்போ மேல தேசியத்தை பாராட்டலாம், அவங்க வந்து எதிர்கட்சிகளா பேசல. அதுக்கு அடுத்த நடவடிக்கை என்ன, நாட்டை எப்படி டைட் பண்றது, இவங்களெல்லாம் எப்படி க கையங்குளமா பிடிச்சி உள்ள தள்ளுறது அப்படிங்கறதுல மும்முரம் காட்டினாங்களே தவிர இந்த மாதிரி ஒரு என்ன சொல்றது முறை மிக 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 பொறுப்பற்ற தன்மை, கொஞ்சம் கூட பொறுப்பில்லாத தன்மை. பொறுப்பில்லாத தலைவர்களை எப்படி அரசியல் தலைவராக இருக்க முடியும்? அரசியல் தலைவர் நாங்க நாட்டை பத்தி பாதுகாக்கிறதா நாங்க போறோம் சேவைன்னு சொல்றாங்க. இதுவா சேவை? நாட்டுக்கு எதிராக பேசுறதா சேவை? அவங்கள்ட்ட கேள்வி வைக்கிறோம். திருமாவளவன்ட்டையும் சரி, டி ஆர் பாலு தன்னுடைய இன்னைக்கு அவருடைய வழக்கு வருது. இதுல சைதாப்பேட்டையில அவர் வந்து முன்னாள் பாஜக தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலைக்கு எதிராக அவதூறு கொடுத்த வழக்குல ஒரு போன தடவை வந்தபோது ஒரு கேள்வி எழுப்புறாங்க. எங்க அரசியல்லாம் என்னங்கன்னு, அரசியல்னாக்க வந்து மக்களுக்கு சேவை செய்கிறது அரசியல்னாரு. அவருடைய வார்த்தை யாரு? டி ஆர் பாலுங்கிறவர் வந்து பாராளுமன்ற உறுப்பினர், திருமாவளவனும் பாராளுமன்ற உறுப்பினர். அவருடைய சகா வந்து இன்னைக்கு கோர்ட்ல சொல்றாரு, அரசியல்னாக்க சேவைங்கிறாரு.
ம்.
அப்ப சேவை செய்யறதை பத்தி பார்க்காம இன்னைக்கு ராஜினாமா செய்யணும், இவங்க அப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்க, இது சேவையா?
ம்.
நாட்டுக்கு செய்யறது தான் கேள்வி கேட்கிறோம். அதனால வன்மையாக கண்டிக்கணும். இன்னும் போக போக இதனுடைய விளைவுகள் இன்னும் தொடர்ச்சியான கைதுகள், கைது நடவடிக்கைகள், இன்னொன்று பா பாதுகாப்பு வளையம், ரயில்வே ஸ்டேஷன், ஏர்போர்ட் எல்லா இடத்துலையும் நம்மளால உதவி, நம்மளால பெரிய அளவில் இறங்கி வேலை செய்ய முடியாது. ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஒரு போர் உதவியாக ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். நீங்க ஒரு சந்தேகப்படும்படியா ஏதாவது சின்ன பொருளோ இல்லை யாராவது நடமாட்டமோ நடமாட்டமோ ஆள் நடமாட்டமோ இல்ல கார்களோ டூ வீலரோ டிஃபன் பாக்ஸோ எது கண்ணுல பட்டாலும் தயவு செய்து ஒன் டபுள் ஜீரோங்கிற ஹெல்ப் லைனை கூப்பிடுங்க. காவல்துறைக்கு இமீடியட்டா சொல்லுங்க, அவங்களை ஆக்ஷன் எடுக்க சொல்லி கேளுங்க. அது செஞ்சீங்கன்னா நீங்க நாட்டுக்கு செய்யற ஒரு சேவை. அது மட்டும் கட்டாயம் செய்யணும். ஏன்னா கோயம்புத்தூர்ல கூட இந்த டிஃபன் பாக்ஸ் தான் அது டிஃபன் பாக்ஸ்ல இருந்தது சாதாரண குண்டு வெடிப்புன்னு சொல்லி சொன்னதில்ல. பின்னாடி தமிழக பாஜக மாநில தலைவராக இருந்து முன்னாள் மாநில தலைவராக இருந்த திரு அண்ணாமலை அவர்கள் ஐபிஎஸ் ஆபீசர் அடிச்சு சொன்னாரு, இது தீவிரவாத செயல், அப்ப மாட்டிக்கினாங்க, அதுக்குள்ள இறந்துட்டாரு அப்படின்னு, சூசைட் பாம்பர். அதே பாடியில தான் இப்ப அந்த டாக்டரும் சூசைட் பாம்பரா இறந்திருக்காரு உமர்ங்கிறவரும். அப்படின்னாக்க நம்ம நாட்டனுடைய அப்பயும் இது சொன்னது திமுக, thirumavalavan எல்லாரும் சொன்னாங்க காங்கிரஸ். அதனால இவங்களுக்கு நாட்டை பற்றிய கவலை இல்லாதனால இவங்க எப்படி சேவை செய்வாங்க? அதனால தயவு செய்து நம்ம அரசியலை பேசாம உடனடியாக நான் குறிப்பிட்ட மாதிரி சந்தேகத்துக்குரிய ஒரு பார்வையோ பொருளோ இல்லை நடமாட்டமோ ரா பகலா நம்ம கண்ணில் பட்டா உடனே நூறை கூட்டு தகவல் தெரிவிப்பதும், ஏர்போர்ட்ல போற நம்ம பயணிகளாகட்டும், ரயில்வே ஸ்டேஷனுக்கு போற பயணிகள், பஸ் ஸ்டாண்ட் ஆகட்டும், கூட்டம் கூடும் இடங்கள்ல, கடை கண்ணிகள்ல, மால்ல ஏதாவது தென்பட்டா உடனடியாக தகவல் கொடுக்குமாறு நம்மளுடைய கடமை. நானும் சொல்றேன், இன்னும் கொச்சப்படுத்தாதீங்க. நாட்டுடைய பாதுகாப்பு பண்ற இராணுவத்துறை ஆகட்டும், அந்த பொறுப்புல இருக்கிற அமைச்சர்களை ஆகட்டும் கொச்சப்படுத்தி பேசி அரசியல் செய்யாதீங்கன்னு சொல்லி வெறும் வேண்டுகோளை காங்கிரஸ், விசிகே, திமுக எல்லாருக்கும் வைக்கிறோம். அதெல்லாம் தயவு கூர்ந்து தோளோட தோள ஒற்றுமையா இருந்து நாட்டை பாதுகாக்கிறது ஒருத்தர் கடமைங்கிறத பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி மேடம்.